السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, Daar-ut-Tarbiyyah ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த தொடர் கல்வி வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வைத் ஜஅல்னல் பைத மதாபத்தல் லின்னாசி வ அம்னா واتخذوا من مقام إبراهيم مصلى وأعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. அதாவது இந்த வீட்டை, இந்த வீடு என்பது காபத்துல்லாவை குறிக்கும். இந்த வீட்டை மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடமாகவும் பாதுகாப்பு வழங்கக்கூடிய இடமாகவும் ஆக்கியதை நினைவு கூறுங்கள். வ இத், ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்து நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இத் என்று வந்தால் நினைவுபடுத்துங்கள், நினைவு கூறுங்கள் என்பது அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா சொல்கிறான், காபத்துல்லாவை மக்கள் ஒன்று கூடுகிற இடமாகவும் பாதுகாப்பான இடமாகவும் ஆக்கியதை எண்ணி பாருங்கள், நினைவு கூறுங்கள். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முதலாவது அல் பைத். அல் பைத் என்றால் வீடு என்பதை குறிக்கும். இங்கே நாடப்படக்கூடிய வீடு காபத்துல்லா. இந்த காபத்துல்லா முஸ்லிம்களுடைய கிப்லாவாக இருந்து கொண்டிருக்கிறது. முதல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முக்கத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். பிறகு காபத்துல்லாவை நோக்கி அவர்கள் தொழுதார்கள் என்கிற செய்தியை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த காபத்துல்லா ஒரு மக்கள் ஒன்று கூடுகிற இடமாகவும் பாதுகாப்பான இடமாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த காபத்துல்லாவை முதன் முதலில் கட்டியது யார் என்கிற கருத்து வேறுபாடுகள் அறிஞர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. சிலர் சொல்லுகிறார்கள் மலக்குகள் கட்டினார்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதலேயே காபத்துல்லாவை மலக்குகள் கட்டினார்கள் என்கிற ஒரு கருத்து காணப்படுகிறது. ஆனால் இது எவ்வித ஆதாரங்களும் அற்ற ஒரு கருத்தாகும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. அது பைஹக்கியிலே இமாம் பைஹக்கி அவர்கள் தன்னுடைய அத்தலாயில் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதனுடைய அறிவிப்பாளர் வரிசை பலவீனமானதாகும். அதுபோல இன்னும் சில அறிஞர்களும் சொல்லுகிறார்கள், அதாவது சில இமாம்கள் சஹாபாக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இது கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் அந்த கருத்தும் வலுவானது கிடையாது. இப்போ உண்மையிலேயே இந்த காபாவை முதல் முதலில் கட்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இரண்டு பேரும் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இதை கட்டினார்கள். அவர்களுக்கு துணையாக அவருடைய மகன் இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் என்பதுதான் இதனுடைய சரியான கருத்தாகும். இதை பற்றி அல்லாஹு தாலா நிறைய இடங்களிலே சுட்டி காட்டுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது என்பதை உலமாக்கள் ஆதாரமாக முன்வைக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காபத்துல்லாவை முதலில் மலக்குகள் கட்டினார்கள் என்கிற செய்தி எந்த ஆதாரமும் அற்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி வருகிறது, அது பலவீனமானதாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்று வரக்கூடிய செய்திதான் வலுவான செய்தியாகும். அது குர்ஆன் வலியுறுத்தக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கருத்தாகும். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு காபத்துல்லாவை குறைஷியர்கள் திரும்ப கட்டியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதில் நினைக்கிறேன், அந்த வயதில் காபத்துல்லாவை அவர்கள் கட்டினார்கள். அதற்கு பிறகு அப்துல்லாஹிப்னு ஜுபைர் அவர்களுடைய காலத்திலும் இது புனர் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய, அதாவது அப்துல் அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளருடைய காலத்தில் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவருடைய தலைமையிலும் ஒரு புனர் நிர்மாண பணி இடம்பெற்றிருக்கிறது என்பது கருத்து வேறுபாடு இல்லாத வரலாற்று உண்மையாகும். இந்த வீட்டை அல்லாஹு தஆலா மக்கள் ஒன்று கூடுகிற ஒரு இடமாக ஆக்கியிருக்கிறார். மசாபா என்று சொன்னால் மர்ஜ, மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடம். ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த காபத்துல்லாவை கட்டிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறார்கள். சூரா இப்ராஹிம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான், ஃபஜ்அல் அஃஈதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மக்களுடைய உள்ளங்கள் இதை நோக்கி வர வேண்டும், அப்படி ஆக்கிவிடு என்று அவர்கள் துவா செய்தார்கள். எனவே அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்து இந்த வீட்டை காபத்துல்லா என்கிற அந்த ஆலயத்தை, மஸ்ஜிதுல் ஹராமை அல்லாஹு தாலா மக்கள் ஒன்று கூடுகிற இடமாக ஆக்கிவிட்டான். அது அப்போதிருந்து ஹஜ்ஜுக்காக, உம்ராவுக்காக, ஏனைய இபாதத்துகளை செய்வதற்காக மக்கள் அந்த இடத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தார்கள். நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகும் அவர்கள் உம்ரா, ஹஜ் போன்ற இபாதத்துக்களை வலியுறுத்திய அதே நேரத்தில் மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுவதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் சொன்னார்கள், காபா மஸ்ஜிதுல் ஹராமிலே தொழுவது என்பது ஒரு ஒரு தொழுகை தொழுதால் ஏனைய பள்ளிகளில் ஒரு லட்சம் தொழுகை தொழுத நன்மையை பெறலாம் என்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே மக்கள் காபாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், இன்றும் நீங்கள் பார்க்கலாம், மிக பெருந்திரளான மக்கள் இந்த இடத்திற்கு செல்லுகிறார்கள். இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு அருளாகும். அதே நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிரார்த்தனைக்கான அல்லாஹுடைய பதிலாகவும் இது காணப்படுகிறது. அதே போல வ அம்னா, அம்ன் என்று சொன்னால் அபயம், பாதுகாப்பு என்கிற அர்த்தமாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வீட்டை, காபத்துல்லாவை அவர்கள் மக்கள் ஒன்று கூடுகிற இடமாக ஆக்கித்தரச் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா அதை மக்கள் ஒன்று கூடுகிற இடமாகவும் பாதுகாப்பு தருகிற ஒரு இடமாகவும் ஆக்கியிருக்கிறார். அதனால்தான் சூரத்து ஆலு இம்ரான் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமன் தஹலஹு கான ஆமினா, யார் இந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் நுழைகிறாரோ அவர் பாதுகாப்பாக இருப்பார். இப்போ மஸ்ஜிதுல் ஹராமுக்குள், மக்காவில் இருக்கிற அந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் நுழைகிறவருக்கு எந்த ஒரு கெடுதியும் வேண்டுமென்றோ அல்லது வேறு எந்த வகையிலோ செய்யப்படுவது கூடாது. இப்போ இன்று சிலர் காபத்துல்லாவுக்குள் செல்லக்கூடிய மக்களை அச்சுறுத்துவதையும் பயம் காட்டுவதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சில நேரங்களில் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் சில செய்திகள் உள்ளே அப்படி நடக்கப் போகிறது, இப்படி நடக்கப் போகிறது என்றெல்லாம் பயம் காட்டுவார்கள். அந்த பயம் காட்டுவதற்கு நம்ம பயப்பட தேவையில்லை, முதல் விஷயம். ஏனென்றால் அல்லாஹுவினால் பாதுகாப்பு வழங்கப்பட்ட ஒரு இடமாகும். அதே நேரத்தில் காபத்துல்லாவுக்குள் யாரெல்லாம் பயத்தை உண்டாக்குகிறார்களோ அவர்களுக்கு மிக கடுமையான வேதனை இருக்கிறது. சூரத்துல் ஹஜ் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வமன் யுரித் ஃபீஹி பி இல்ஹாதின் பிதுல்மின் நுதிக்ஹு மின் அதாபின் அலீம். அந்த வீட்டுக்குள் யாராவது குழப்பங்கள் விளைவிக்க நாடினால் அநியாயமாக அவர்களை மிக நோவினை தரக்கூடிய வேதனையை நாம் அவர்களுக்கு கொடுப்போம் என்கிற கருத்தில் இருபத்தி சூரத்துல் ஹஜ்ஜினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காபத்துல்லா என்பது மக்கள் ஒன்று கூடுகிற இடம், பாதுகாப்பான இடம். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான், வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முசல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடத்திலிருந்து ஒரு தொழுகிற இடத்தை நீங்கள் ஆக்கி கொள்ளுங்கள். அதாவது மகாமு இப்ராஹிம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டுவதற்காக நின்று கட்டிய ஒரு இடமாகும். அதிலும் உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், அவர்கள் கட்டி கொண்டு போகும்போது அவர்களுக்கு உயரம் தேவைப்பட்டது. ஒரு இடத்திலே ஒரு உயரத்தை வைத்து அவர்கள் அதை கட்டினார்கள். அந்த இடம்தான் மக்காமு இப்ராஹிம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடம் ஆரம்பத்தில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய காலத்தில் காபாவோடு ஒட்டித்தான் இருந்தது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் அது காபாவோடு ஒட்டி இருந்ததாகவே வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் காபாவோடு ஒட்டியதாகவே மகாம் இப்ராஹிம் இருந்தது. அதே போல உமர் அலி அல்லாஹு அபுபக்கர் அலி அல்லாஹனுடைய காலத்திலும் அது காபாவோடு ஒட்டியே இருந்தது என்று சொல்கிறார்கள். உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அதை காபாவை விட்டு கொஞ்சம் தூரப்படுத்தினார்கள், மஸ்லஹாவை கருத்தில் கொண்டு. இது உமர் அலி அல்லாஹனுடைய இஜ்திஹாதோடு தொடர்பான ஒரு விஷயமாக அறிஞர்கள் இதை அடையாளப்படுத்த. இப்போ நீங்கள் உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு போகிற போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இப்போ மக்காம் இப்ராஹிம் என்ற அந்த கோல்டு ஒரு இது பூசி, முலாம் பூசி உள்ளே இரண்டு பாதங்கள் இருக்கும். அந்த பாதங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாதம் கிடையாது. ஒரு ஒரு அடையாளமாக அதை வைத்திருக்கிறார்களே தவிர அது ஒரிஜினலாக ஒன்றுமில்லை. அதே போல அந்த அது தங்க முலாம் பூசப்பட்டிருப்பதால் அது பரக்கத்துள்ள ஒரு இடமும் கிடையாது. இப்போ நிறைய பேர் நினைக்கிறோம் அதில் இப்போ பரக்கத்து இருக்கின்ற அதை தொட்டு தொட்டு கிஸ் பண்ணி கொள்வார்கள். அது அப்படி கிடையாது. அது பிதாத்தாகும், மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயமாகும். அதற்குள் இருக்கிற இரண்டு பாதங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதங்கள் அடையாளம் கிடையாது. அது ஒரு அடையாளத்திற்காக பிற்பட்ட ஆட்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்டதாகும். இப்போ இந்த இடம் ஆரம்பத்தில் காபாவோடு ஒட்டியிருந்தது. அதிலும் குறிப்பாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்திலும் காபாவோடு ஒட்டியிருந்திருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலும் காபாவோடு ஒட்டியிருந்திருக்கிறது. இனி மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அந்த கிரௌடுகள் அதிகரிக்கிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை காபாவை விட்டு சற்று பிற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். இதுதான் மகாமு இப்ராஹிம் என்பது. மகாமு இப்ராஹீமை தொழுமிடமாக அல்லாஹ் ஆக்கச் சொன்னது முந்திய வசனத்தில் நூற்றி இருபத்தி நாலாவது வசனத்தில் இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, மக்களுக்கு உன்னை நாம் தலைவராக ஆக்கு ஆக்குவோம் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வசனத்திற்கு, இமாமாக ஆக்குவோம் என்று சொன்ன வசனத்திற்குரிய ஒரு தப்சீராகவே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த வசனத்துக்குரிய இமாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இமாமாக ஆக்கப்பட்டார்கள் என்கிற அந்த வசனத்திற்கான விளக்கம் இது. ஏனென்றால் அவர்கள் நின்ற இடம் தொழக்கூடிய இடமாக ஆக்கப்படுகிறது என்றால் அப்போ அவர்கள் இமாம் தான், பின்பற்றப்பட வேண்டிய ஒரு நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. இப்போ உண்மையிலே இந்த வசனம் இறங்குவதற்கான ஒரு காரணமும் சொல்லப்படுகிறது. அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹான செய்தி இது, வாஃபக்துல்லாஹ ஃபீ தலாத்தின் அவ் வாஃபகனி ரப்பி ஃபீ தலாத்தின், என்னுடைய ரப் என்னோடு மூன்று விஷயங்களில் ஒத்து வந்திருக்கிறான் என்று சொல்கிறார். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்று அபிப்பிராயங்கள் சொன்னார்கள். அந்த அபிப்பிராயத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு வஹி இறக்கியிருக்கிறார். அதில் முதலாவது அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடம் சென்று சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் லவித்தஹத்த மின் மகாம் இப்ராஹிம் முசல்லா, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மக்காம் இப்ராஹிம் என்ற இடத்தை தொழுகிற இடமாக நீங்கள் ஆக்கினால் என்ன என்று இப்ராஹிம் அலி இந்த உமர் அலி அல்லானவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார்கள். அதற்கெல்லாம் வத்தஹிது மின் மக்காம் இப்ராஹிம் முசல்லா என்கிற இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தை இறக்கி வைத்தார். அதே போல் அவர்கள் போய் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, உங்களுடைய மனைவியர் இடத்தில் நல்லவர்களும் கெட்டவர்களும் வருகிறார்கள், அவர்கள் உங்களுடைய மனைவியரோடு பேசுகிறார்கள், எனவே உங்களுடைய மனைவிமாரை ஹிஜாப் அணிய சொன்னால் என்ன என்று கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஒப்பீனியன்.
அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா ஆயத்துல் ஹிஜாப் என்கிற அந்த வசனத்தை, ஹிஜாப் அணிய வேண்டும் என்கிற சட்டத்தை சொல்கிற வசனத்தை இறக்கி வைத்தார்கள். அதே போல மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில மனைவியர் அவர்களோடு சில முரண்பாடுகளை உருவாக்கி கொண்டிருந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனையில் முரண்பாடுகளை உருவாக்கி சில பிரச்சனை போவதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேள்விப்பட்டார்கள். அப்போது அவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் ஒரு முடிவெடுத்தால் என்ன என்று கேட்கும்போது சூரத்து தஹ்ரீமுடைய ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இப்படி மூன்று விஷயங்களில் அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அபிப்பிராயத்திற்கு ஏற்ப வஹி இறக்கியிருக்கிறான் என்பதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதில் இந்த வத்தஹிது மிம் மகாமி இப்ராஹீம முசல்லா என்பதும் ஒன்றாகும். அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முசல்லா என்றால் தொழுகிற இடம். தொழுகிற இடம் என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை தவாப் செய்கிறார்கள். தவாப் செய்து முடிந்ததும் மக்காம் இப்ராஹிம் இடத்தில் வந்து இந்த குர்ஆன் வசனத்தை ஓதினார். அவர்களுடைய உம்ராவிலே அவர்கள் தவாஃபை முடித்துவிட்டு வந்து மக்காம் இப்ராஹிம் இடத்தில் நின்று வத்தஹிது மின் மக்காம் இப்ராஹிம் முசல்லா என்கிற இந்த குர்ஆன் வசனத்தை ஓதிவிட்டு அவர்கள் அதற்கு பின்னால் நின்று இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். அதே போல ஹஜ்ஜை உம்ராவை சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான ஹதீஸ் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ். அந்த ஹதீஸிலும் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குனுல் யமானி என்று சொல்லக்கூடிய ஹஜருல் அஸ்வதுக்கு முன்னால் உள்ள மூலை, அந்த மூலையை கையால் தொட்டிருக்கிறார்கள், முத்தமிடவில்லை. கையால் தொட்டுவிட்டு அவர்கள் பிறகு தவாஃபை முடிக்கிறார்கள். முடித்துவிட்டு மக்காம் இப்ராஹிமுக்கு வந்து வத்தஹிது மின் மக்காம் இப்ராஹிம முசல்லா என்று ஓதிவிட்டு இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள் என்று ஜாபிர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். இப்படி பல ரிவாயத்துகள் இதிலே வந்திருப்பதை நம்ம அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே உம்ராவுக்கு அல்லது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒருவர் தவாஃப் செய்யும் போது அவர் ஹஜருல் அஸ்வதிலிருந்து தன்னுடைய தவாஃபை ஆரம்பித்து ஏழு சுற்றுக்கள் அவர் சுற்றுவார். சுற்றி முடிந்ததும் மக்காமு இப்ராஹிம் என்கிற அந்த இடத்திற்கு சென்று அதற்கு பின்னால் நின்று வத்தஹிது மின் மக்காம் இப்ராஹிம் முசல்லா என்று ஓதிவிட்டு இரண்டு ரக்காத்துக்கள் அந்த இடத்திலே தொழுது கொள்வது சுன்னத்தாகும். இதை பொறுத்தவரையில் உமர் ரலியல்லாஹு மக்களுடைய நெரிசலை கருத்தில் கொண்டு அதை காபாவினுடைய ஓரத்திலிருந்து கொஞ்சம் பிற்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்னும் கிரவுட் கூடிய போது உலமாக்கள் ஃபத்வா கொடுக்கிறார்கள்.
மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் உள்ள எந்த பகுதியில் நின்று தொழுதாலும் அந்த ரெண்டு ரக்காத் நிறைவேறும் என்று சொல்கிறார். நம்ம சிட்டியா மக்காம் இப்ராஹிம் இடத்தில் போய் நின்று இப்போ தொழவே முடியாது என்றால் அதெல்லாம் மக்கள் தவாப் செய்து கொண்டே இருப்பார்கள். தொழுவதற்கான சான்ஸ் கடுகளவு கூட அங்கே இல்லை. இப்போ நம்ம அதை அதற்கு பின்னால் ஒரு பத்து மீட்டர் அளவு பின்னுக்காகி அல்லது ஐந்து மீட்டர் அளவு பின்னுக்காகித்தான் நமக்கு தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே உலமாக்கல் வழங்கியிருக்கிற ஃபத்வா என்னென்றால், மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் உள்ள பள்ளியில் எந்த ஒரு இடத்தில் நம்ம அந்த ரெண்டு ரக்காத்தை தொழுதாலும் போதுமானது. அதே போல தகவலுக்காக அன்புள்ள சகோதர சகோதரிகள், அந்த ரெண்டு ரக்காத்தையும் தொழும்போது வேகமாக தொழ வேண்டும். தக்பீர் கட்டிவிட்டு சனாவை ஓதிவிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு முதலாவது ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூனை ஓதுவது சுன்னத்தாகும். இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதுவது சுன்னத்தாகும். சுஜூதை நீட்டுவதோ ருக்குவை நீளமாக்குவதோ கூடாது. வேக வேகமாக அந்த இடத்தில் தொழுதுவிட்டு துவா கேட்டு கொண்டிருப்பதும் சுன்னா அல்ல. அந்த இடத்திலிருந்து எழுந்து விட வேண்டும். ஏனென்றால் தவாப் செய்கிறவர்களுக்கு அது ஒரு டிஸ்டர்பாக அமையும். சில நேரங்களில் நம்முடைய தலையில் கழுத்தில் மற்றவர்கள் ஏறி மிதிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் அதன் மூலம் உருவாகும் என்பதனால் வேகமாக தொழுது முடிக்குமாறு சொல்கிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வ அஹித்னா இலா இப்ராஹிம் வ இஸ்மாயில், நாம் இப்ராஹிமுக்கும் இஸ்மாயிலுக்கும் கட்டளையிட்டோம், அன் தஹிரா பைத்திய லித்தாஇஃபீன வல் ஆகிஃபீன வர் ருக்கஇ சுஜூத், என்னுடைய வீட்டை, வ காபத்துல்லா என்பது அல்லாஹுடைய வீடு, அந்த வீட்டை சுத்தம் செய்யுமாறு. யாருக்காக என்றால் தவாப் செய்ய வருகிறவர், தாயிஃபீன் என்றால் தவாப் செய்யக்கூடியவர்களுக்கும், ஆகிஃபீன் என்றால் இஅ்திகாஃப் இருக்கிறவர்களுக்கும், ருக்கு செய்கிறவர்களுக்கும், சுஜூது செய்கிறவர்களுக்குமாக அந்த வீட்டை சுத்தமாக்குமாறு இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலை இஸ்லாம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா கட்டளையிட்டார். அப்போ சுத்தமாக்குமாறு என்று சொல்லும்போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டு விதமான சுத்தத்தை அது குறிக்கும். ஒன்று பிசிக்கலான சுத்தம். பிசிக்கலான சுத்தம் என்றால் வெளிப்படையான நஜிஸ்களிலிருந்து காபத்துல்லாவை சுத்தமாக்குவது. வெளிப்படையான நம்முடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய நஜிஸ்களிலிருந்து காபத்துல்லாவை சுத்தமாக்குவது ஒன்று. இரண்டாவது நஜாசா மானவியா என்று சொல்லக்கூடிய நஜிஸ். நஜாசா மானவியா என்றால் ஷிர்க். ஷிர்கிலிருந்து காபத்துல்லாவை சுத்தமாக்குவது. அப்போ இப்போ ஷிருக்கும் காபத்துல்லாவுக்குள் இடம்பெறக்கூடாது, முஷ்ரிக்குகளும் காபத்துல்லாவுக்குள் போகக்கூடாது. இப்போ அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஜ் இருபத்தாறாவது வசனத்திலும் இதை சொல்லுகிறான். வைது பவ்வனா லி இப்ராஹீம மக்கான் அல் பைத் அல்லா துஷ்ரிக் பி ஷைஆ வ தஹிர் பைத்திய லித்தாஇஃபீன வல் காயிமீன வர் ருக்கஇ சுஜூத் என்று இதை சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்து தௌபா இருபத்தி எட்டாவது வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன் ஃபலா யக்ரபுல் மஸ்ஜித் அல் ஹராம பஅத ஆமிஹிம் ஹாதா. அதாவது ஈமான் கொண்டவர்களே, முஷ்ரிக்குகள் யதார்த்தத்தில் நஜீஸானவர்கள், யதார்த்தத்தில் அதாவது நஜீஸ் மானவி, அப்படி நஜீஸானவர்கள். எனவே இந்த வருடத்திற்கு பிறகு அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராம் ஆகிய இந்த வீட்டுக்கு அவர்கள் வர வேண்டாம், அவர்கள் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அதிலிருந்து அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமினுள் நுழைவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா இந்த ஒரு சிறிய வசனத்தில் பல செய்திகளை நமக்கு தெளிவுபடுத்துவதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் அல்லாஹுடைய கலாம். இதை விடவும் ஆழமான அர்த்தங்களையும் விளக்கங்களையும் உலமாக்கள் இந்த வசனத்திற்கு விளங்கியிருக்கிறார், தந்திருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இந்த வகுப்பிலே படிக்கிற அதே நேரத்தில் முடியுமான வரை நாம் இப்னு கசீர் போன்ற தப்சீர்கள் என்று தமிழிலே வந்திருக்கின்றன. குறிப்பாக இப்னு கசீர் வந்திருக்கிற தப்சீர்களில் பரவாயில்லை. அந்த தப்சீரை வைத்துக்கொண்டு நாமும் வீட்டில் முடியுமானவரை இப்போ நூற்றி இருபத்தி ஐந்து வசனங்கள் தான் இதுவரை பார்த்திருக்கோம். ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தான் பார்க்க முடிகிறது. எனவே நாமும் வீட்டில் ஒரு கிளாஸ் முடிய ஒரு பத்து நிமிடங்கள் இப்னு கசீரை எடுத்து அந்த தப்சீரை வாசித்து கொள்வது மிகவும் சிறந்ததாகும். அல்லாஹ் அதற்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நாம் படிக்கிற விஷயங்களை மீட்ட வேண்டும் என்பதற்காக Daar-ut-Tarbiyyah நிர்வாகிகள் ஒரு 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 என்னது ஒரு சிம்பிளான ஒரு டெஸ்ட்டுக்கு எக்ஸாமுக்கான ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இரண்டாவது போர்ஷனுக்குரிய எக்ஸாம் எதிர்வரக்கூடிய சண்டே ஆன்லைனிலே நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். நாற்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து நூறாவது வசனம் வரைக்குமான அந்த வசனங்களுக்கான ஒரு எக்ஸாம் நடைபெறும். எல்லோரும் அதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை நாற்பதிலிருந்து நூறு வரை மீட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். குறிப்பெடுக்காதவர்கள் யூடியூபிலே இந்த அவர்களுடைய அவர்களுடைய யூடியூப் இருக்கிறது, தாரு தர்பியாவினுடைய யூடியூப், அதிலே போய் நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வரும். இப்போதும் அது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் அதிலும் பார்த்து அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எதிர்வரக்கூடிய சண்டே இரண்டாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த எக்ஸாமை எல்லோரும் எதிர்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது ஆன்லைன் சிம்பிளான எக்ஸாமாகத்தான் இருக்கும். இந்த தடவை ஆங்கிலத்திலும் கேள்விகளை தருவதற்கு Daar-ut-Tarbiyyah அவருடைய நிர்வாகம் ஏற்பாடு செய்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவான கூலியை தரட்டும். நம் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.